ஓட்டு கேட்க வரவங்க காய்ச்சறவனே எப்படி கடையை மூடுவான்? அதேதான். இது தெரியாம நம்மளை ஏமாத்தி வச்சிருக்காங்க. நம்ம அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு பொம்பளை பிள்ளைக்கு தெரியுமா எவ்வளவு கஷ்டம்னு சொல்லிட்டு, அதையாவது சிந்திச்சு ஒரு பொம்பளை பிள்ளைக்கு, நேர்மையான பிள்ளைக்கு, உங்க வீட்டு பிள்ளைக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. பாட்டிமா எல்லாத்தையும் சொல்லுங்க, இதை எடுத்து சொல்லுங்க, சரியா? நீங்க நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. புரியாதவங்களுக்கு எல்லாம் எடுத்து சொல்லி மைக்ல ஓட்டு போட சொல்லுங்க. இந்த புள்ள வந்தா டாஸ்மாக்க மூடுன்னு சொல்லி சொல்லுங்க. என்னம்மா, என்ன என்ன டவுட்டு? ரெட்டை இலைக்கு ஓட்டு போட்டவங்களா இப்ப மைக்குக்கு தான் போடுறாங்க, சரியா?
நல்லா கவனத்துக்கு எடுத்துக்கோங்க.
அதனால அதுல போட்டுருங்க.
நீ எதுக்குன்னா போட்டுக்க, இது நிறுத்து முன்ன நாங்க போடுறோம்.
இங்க பாரு,
இதுக்கு இந்த சின்ன
போடுறேன்.
அதேதான் கண்டிப்பா போடுங்க.
நீங்க போட்டாதாம்மா நான் நிறுத்த முடியும்.
சாராய கடையை ஓட்டி ஓட்டி
அதேதான் அம்மா, நீங்க ஃபர்ஸ்ட் எங்களை வாக்களிச்சு ஒரு அதிகாரத்துல உட்கார வைங்க.
நீங்க தான் முதல்ல அந்த வேலையை செய்யணும்.
கண்டிப்பா நீங்க நினைச்சதை நாங்க செய்வோம். என்ன கண்டிப்பா செய்வோம். அதுல நீங்க ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க. என்ன
அம்மா போயிட்டு வரோம். தூரத்துல இருக்கவங்களாம் ஒரு வாய்ப்பு கொடுத்துருங்கம்மா. தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் சொல்லுங்க, தெரியாதவங்க கிட்டயும் சொல்லுங்க. இந்த ஊர்க்காரங்களா இருந்தா எல்லார்கிட்டயும் பேசுங்க. அம்மா ஒரு வாய்ப்பு தாங்க, எல்லார்ட்டையும் சொல்லுங்கம்மா. 10 நாள் தான் இருக்குது. அடுத்த மாசம் 10ஆம் தேதி தேர்தல் இல்லையா? அதனால கூட வரவங்க, ஓட்டு போட வரவங்களாம் சொல்லி புரிய வச்சு மைக்ல போட வச்சிருங்க. கண்டிப்பா நான் ஜெயிச்சதுக்கு அப்புறம் உங்களெல்லாம் பார்க்க வரேன், சரிங்களா? அந்த ரோடெல்லாம் பாருங்கம்மா, எப்படி கிடக்குது பாருங்கம்மா. இதெல்லாம் மறைக்கிறதுக்காக தான் நம்மகிட்ட காசு கொடுக்குறாங்க. கேள்வி கேட்க கூடாதுன்றதுக்காக காசு கொடுத்துடுறாங்க. வாக்கு பெட்டியில முதல் பெட்டியில 2வது இடத்துல இருக்க சின்னம் குட்டி பிள்ளை, அதுக்காக ஒரு தடவை ஓட்டு போடுங்க, சரியா? நமக்காக போட்டு இதெல்லாம் போதும். உங்க பேத்தி தான் நானும், அது குட்டி புள்ள பேத்தி, நான் பெரிய பொண்ணா இருக்கேன், அவ்வளவுதான். உங்க பேத்தியை ஒரு தடவை ஓட்டு போட்டு வெளில வைங்க.
பேசுங்க பேசுங்க, எடுத்து சொல்லுங்க.
நான் வந்து இந்த சாலெல்லாம் அழகா போட்டு கொடுக்குறேன், நல்லா போலாம். ஓட்ட உடசல் இல்லாத சாலையை போட்டு தரேன். காசு கொடுப்பாங்க தாத்தா, காசு கொடுத்தாலும் வாங்கி வச்சுட்டு அந்த பிள்ளைக்கு ஏதாவது சாப்பிட்ற பொருள் வாங்கி கொடுத்துருங்க. நீங்களும் சாப்பிட்டுட்டு ஓட்டை மைக்ல போடணும்.
2 பேர் செத்துருக்குறாங்க. என்ன இருக்கிற டாஸ்மாக் திறந்து வச்சு எல்லாரையும் சாவடிச்சிட்டு இருக்கிறானுங்க. அதனால ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க. உங்க வீட்டு பிள்ளைக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. வந்தாக்க நல்லது செய்யும். படிச்ச பிள்ளை, டாக்டர்.
என்ன கொஞ்சம் ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க. நான் அண்ணன் பேசுறாரு, சாயந்தரம் வந்து கேளுங்க.
வாய்ப்பு தாங்க. சரியா மாத்தி மாத்தி போட்டாச்சு, ஒண்ணும் நம்ம பார்க்கல. ரோடெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு, சாக்கடெல்லாம் ரோட்ல ஓடிட்டு இருக்கு. இதெல்லாம் சரி பண்ணணும்னா இந்த பிள்ளைங்கெல்லாம் அழகா வாழணும், நாளைய தலைமுறை நல்லா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா மைக் சின்னத்துக்கு ஒரு ஓட்டு போடுங்க. சரிங்களா? கை விட்டுறாதீங்க, வாய்ப்பு கொடுங்க. எல்லாத்தையும் சொல்லுங்க. காசு கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கோங்க, தப்பு இல்ல. மைக்ல ஓட்டு போடுங்க. சரியா? சரிங்களா?
உங்கள் இல்லம் தேடி உங்கள் வேட்பாளர் மைக் சின்னத்துக்கு ஆதரவு கோரி வந்திருக்காங்க. தாய் தமிழ் சொந்தங்களே, உங்களை தேடி உங்கள் வீடு தேடி உங்களிடம் ஆதரவு கோர மைக் சின்னத்துக்கு ஆதரவு தேடி உங்கள் வேட்பாளர் உங்களிடம்.
அக்கா, எல்லாத்தையும் சொல்லுங்கக்கா, நம்ம கடமை இது. சரிங்களா? எல்லாத்தையும் எடுத்து சொல்லுங்க.
தாய் தமிழ் சொந்தங்களே, உங்கள் இல்லம் தேடி உங்களது வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை.
முடிஞ்ச அளவுக்கு இந்த 100 நாள் வேலை மகளிர்லாம் ஒண்ணா சேர்ந்தீங்கன்னா சரி விடு.
தாய் தமிழ் சொந்தங்களே, இங்க இருக்கிற எல்லாருமே கருப்பு பொருளாதாரத்தை கைவிட்டுட்டு ஒவ்வொரு வீட்லயும் ஆடு மாடு இல்லாத வீடுகளே இல்லைங்கிறது தெரியுது.
பிள்ளைங்கெல்லாம் நாளை பின்ன வளர்ந்து என்னவா ஆகணும்ன்றது உங்க கையில தான் இருக்கு. இப்ப இருக்கிறவங்க எல்லாம் படிக்க வைக்க மாட்றாங்க, குடிக்க வச்சிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன பிள்ளைங்கெல்லாம் சிகரெட் குடிச்சிட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு கஞ்சா சாப்பிடுது தம்பிங்களா.
ஆடு மாடு மேய்ச்சா கூட அரசு பணி எல்லாரும் சிரிக்கிறாங்க.
ஆமா, டாக்டருக்கு
இந்த அக்கா தெரியுதுல்ல, உங்க
ஆடு மாடு மேய்ச்சா
படிச்சுட்டு வந்து நிக்கிறேன்.
வீட்டு அக்கா தான்.
அரசு பணி தான்.
அவங்களே கேக்குற, அந்த வீட்டு அக்கா தான் கேக்குறாங்க ஓட்டு.
ஏமாந்த முடியாது. டாஸ்மாக் கடையில கவர்மெண்ட் சம்பளம் தரும்போது
மைக் சின்னத்துக்கு போட சொல்லி கண்டிப்பா போட்டுருங்க, சரிங்களா?
சரி, அந்த பிள்ளைக்காக ஒரு தடவை ஓட்டு போடுங்கம்மா. நமக்காக போட்டுக்கிட்டது போதும், இதுங்களுக்காக ஒரு தடவை ஓட்டு போடுங்க. மைக் சின்னத்துல போடுங்க. சரிங்களா? வரமா?
என்ன வர்றாங்க?
கண்டிப்பா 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 வரணும். வந்து அந்த சாராயத்தை கஞ்சாவை ஒழிக்கணும். மக்களுக்கு வந்து நல்ல தீர்ப்பு வரணும். இதை மட்டும் ஒழிச்சிட்டாருன்னா போதும்.
சரிங்கம்மா.
கண்டிப்பா நீங்க வரணும்.
நீங்க எல்லாத்தையும்
நீங்க வாய்ப்பு கொடுங்க, நீங்க வாய்ப்பு கொடுத்தா வருவாரு, கண்டிப்பா வருவாரு.
கண்டிப்பா தரோம், கண்டிப்பா தரோம்.
அவங்க வர்றதுக்கு முன்னாடி உறுதியா தரோன்னு முடிவோடு இருக்காங்க.
சொல்றாரு.
கண்டிப்பா.
ஏன்னா கஞ்சாவை
எல்லாத்தையும் சொல்லுங்க. சரிங்களா? நீங்க உறுதியா போடுவீங்கன்ற நம்பிக்கை வந்துருச்சு.
சொல்றேன். சரி
உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10 ஓட்டு 15 பெண்கள் கிட்ட சொல்லி நீங்க மாத்துங்க. அதுதான் நம்ம கடமை.
சரிங்க சரி சொல்றேன்.
இது என்னோட கடமை கிடையாது.
ஆமா, நம்ம பெண்ணுடைய கடமை, நம்ம நாட்டுடைய கடமை
அதான்
எவ்வளவு
இது.
நீங்க தான் ஜெயிக்க போறீங்க.
பாதிக்கப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கோம் நாம.
கண்டிப்பா நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறேன் இதுல.
அந்த வலி தெரியுது, அந்த வலி தெரியுது.
சரிம்மா, சரிம்மா, கவலைப்படாதீங்க.
சரி, கண்டிப்பா போடுறேன்.
வந்துடுறேன் வந்துடுறேன், கவலைப்படாதீங்க.
சரி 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 சரி
சரிங்களா?
தைரியமா இருங்க, உறுதியா
வரேன்.
சரிங்க.
மாத்திடலாம் விடுங்க.
போடுறேன்.
இந்த தங்கச்சி போகிறாங்க.
ஆனா இவர் மாதிரி ஆளுங்க தாங்க வரணும்.
உங்களை அங்கேயே பார்த்துட்டேன்.
ஆமா ஆமா.
நன்றிக்கா, மிக்க நன்றிக்கா.
புதுசா வரவங்களுக்கு தான் வாய்ப்பு கொடுக்கணும்.
அக்கா, வரேன்க்கா.
இவங்க என்ன செய்யறாங்க நம்மளுக்கு தெரியும்.
இவங்கதான் வேட்பாளர், பாத்துக்கீங்க.
வரேன்.
மைக்கு சின்னதா ஓட்டு
நல்லா இருக்கீங்களா? அம்மா, ஒரு ஓட்டு மைக்கில் போடுங்க போதும். மற்ற கட்சிக்கெல்லாம் காசை கொடுத்து ஏமாத்தி நம்ம ஏமாந்ததெல்லாம் போதும். நம்ம எப்பதான் வந்து தெளிவா இருக்க போறோம்? நம்ம எப்பதான் யோசிச்சு ஓட்டு போட போறோம்? நான் கருப்பாயிட்ட கொஞ்சம் வெயில்ல சுத்தி நான் தான் அந்த புள்ள.
தெரியுதா?
சரியா? ஒரு ஓட்டு போட்டுருங்க. மைக் சின்னத்துல போடணும். ரெண்டாவது இடம். யாருக்காவது படிக்க தெரியலன்னு வச்சுக்கோங்க, அவங்க கிட்ட என்ன சொல்லணும்? ரெண்டாவது இடத்துல இருக்க பாப்பாக்கு ஓட்டு போடு, இந்த சாராய கடையெல்லாம் மூடி தொலைக்கும், இந்த கருமத்தெல்லாம் நான் வந்து எடுத்துருவேன்.
கேளுங்க வாங்க.
நாம போனா உடைக்கணும்.
கண்டிப்பா நடக்கும்.
நீங்க தான் முன்னாடி நிப்பீங்க, நான் பின்னாடி நிப்பேன். நீங்க தான் போய் உடைக்கிறது.
மூடக்கூடாது, கதவு வச்சுட்டு வரக்கூடாது.
பேர் என்ன சொல்லுங்க?
வசந்தா.
வசந்தா தான் உடைக்க போறதே இந்த சாராய கடையை, டாஸ்மார்க் எல்லாம். சரியா? உங்களை கூட்டு போய் நான் உடைச்சு
உண்மையான கஷ்டம். எதுவுமே எடுக்க மாட்டோம். சாராய கடையும் எடுக்க மாட்டோம், டாஸ்மார்க்கையும் எடுக்க மாட்டோம். இவனும் குடிக்காத இருக்க மாட்டான், இவனும் குடிக்காத இருக்க மாட்டான். தப்பாராயிட்டான்.
நீங்க இந்த ஒரு முறை போடுங்க, கண்டிப்பா நடக்கும்.
நாங்க போட்டாலும் சரி, எப்பா இவன் வந்தாலும் சரி, அந்த டாஸ்மார்க் கடைக்கே போக மாட்டான். இங்க எங்கன்னா இருந்தா போச்சா, ஏ மச்சான் நான் என் வாயா போனேன், ஏ ஊத்தியா அப்படித்தான் போவானே. எங்க பொண்டாட்டி புள்ள சாப்பாட்டுக்கு இல்ல, அரிசிக்கு இல்ல, இப்படி இங்க உக்காந்து கிடக்கான். இவன் போவான்.
மூடிடுவாங்க. எப்படி எப்படி போய் வாங்குவாங்க?
என்ன மூடினாலும் முடியாது ராஜா. நான் சொல்றது உண்மையான கதை.
ரெண்டாவது இடம் ரெட்டையில.
இவன் தான் அதைத்தான் வேணான்றானே.
நீங்க இந்த முறை போடுங்க, அதுக்கப்புறம் நாங்க வருவோம், உங்களை பார்க்க வருவோம், கண்டிப்பா வருவோம்.
பொண்ணு அது.
உள்ளெல்லாம் துண்டறி கொடுத்தீங்களா? வீடுங்க இருக்கு பாரு.
எந்த சின்னத்துல ஓட்டு போட சொல்லணும்? மைக் சின்னம்.
அது அப்ப வந்து பழகி போச்சு அது.
பாட்டி, ரெண்டாவது இடத்துல ஓட்டு போட்டுருங்க. உங்க பேத்திக்கு ஒரு வாய்ப்பு தாங்க.
கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு, துண்டறிக்கை எல்லாருக்கும் கொடுத்தாச்சு.
ரெண்டாவது இடத்துல இருக்கு மைக் சின்னம். இந்த மாதிரி பிள்ளைங்களுக்காக ஒரு தடவை ஓட்டு போட்டு தான் பாருங்க. காசு கொடுத்தாலும் வாங்கி
எங்க கோயில கட்டி கொடுத்தா போதும், வேற எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை. எங்க எல்லா கோயிலும் திருவிழா நடக்குது. இந்த 7 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் எங்க ஊருக்கு கோயில் திருவிழாவே வைக்கல. எங்களுக்கு கோயில் மட்டும் கட்டி கொடுத்தா போதும், வேற எதுவுமே தேவையில்லை.
உறுதியா நம்ம செய்யலாம், கவலைப்படாதீங்க. கண்டிப்பா கோவில் மட்டும் இல்ல, அதை விட முக்கியம் எல்லா வீட்டுகளுக்கும் கழிவறை இல்லையா? அதை முதற்கொண்டு நான் செஞ்சு தரேன்னு உறுதியளிக்கிறேன். நம்பி போடுங்க. நாளை பின்ன நான் நேர்ல வந்து நின்னு செய்வேன், சரிங்களா? நேர்லயே வராதவங்க, முகத்தை பார்க்காதவங்க எல்லாம் நம்பி போட்டுறாதீங்கம்மா. வந்து கேக்குறேன், உங்க வீட்டு புள்ள ஒரு வாய்ப்பு தாங்க.
ரொம்ப முக்கியம். கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க வேண்டாம்.
இந்த மைக்கு தான்
கட்டணும்னு நினைக்கிறவங்க கட்டி தருவாங்க.
அவங்கதான் நம்பி போடுங்க.
நேர்மையானவங்களுக்கு, காசு கொடுக்கறவங்களுக்கே போட்டு போட்டு தான் நம்ம இப்படி இருக்கோம். ஏமாத்துறவங்களுக்கே தான் திரும்ப திரும்ப வாய்ப்பு கொடுத்து நம்ம ஏமாந்துட்டு இருக்கோம். அதனால ஒரு வாய்ப்பு கொடுக்க சொல்லி நீங்க எல்லார்ட்டையும் சொல்லுங்க. நீங்க போட்டுருவீங்கன்ற நம்பிக்கை இருக்கு. தெரியாதவங்க, கொஞ்சம் ஊருக்குள்ள இருக்கிறவங்க, அவங்க கிட்ட எல்லாம் சொல்றீங்களா? நம்ம கடமைமா இது. இவங்க ஜெயிக்க போறாங்க, நான் ஜெயிக்க போறது இல்ல, நீங்க ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். சரியா?
சின்ன மறந்துடாதீங்க, மைக்கு அது முக்கியம்.
அது சீமானால மட்டுமே முடியும்.
ரெண்டாவது இடத்துல
அண்ணனால மட்டுமே முடியும். அனைவருக்கும் சமமான கல்வி கிடைக்கணும். ஏழை முதல் பணக்கார வரைக்கும் ஒரே மாதிரி கல்வி கிடைக்கணும்னா அது அண்ணனால மட்டும்தான் முடியும்.
மாத்தி போடுங்க, மைக்ல போடுங்க, அதை மறக்காம அதை மைக்ல போடுங்க. மாத்தி போடுவீங்க, மறக்காம மைக்கு மைக்கு மைக். ரெண்டாவது பட்டன் ரெட்டலை இல்ல, ரெண்டாவது
பக்கத்து ஊரு தான் அவங்க, கொசப்பாளையம் தான் அவங்க. புரியுதா?
டீ கொசப்பாளையம்.
சரி, போயிட்டு வரேங்க.
சரி, வரேங்கம்மா.
நீங்க சொன்னீங்கன்னா அரை மணி நேரத்துல வந்து நிப்பாங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் எல்லாரும் வருவோம்.
அம்மா வரேன். மைக் போட்டுருங்க மைக்ல. சாப்பிட்டீங்களான்னு கேட்டாங்க.
2 மணி ஆயிடுச்சு தம்பி. அப்ப இன்னும் ரொம்ப போனோம்னா ரொம்ப 3 ஆயிரும். அண்ணன் வந்து நேத்து
ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்கி தரப்போறோம். உங்களுடைய உற்பத்தி பொருட்களான பால், வெண்ணெய், நெய் அனைத்தையும் உலக தரத்துக்கு தரப்படுத்தி ISO சான்று வாங்கி வெளிநாட்டுக்கு அனுப்ப போறோம். உங்களையும் நாங்க இந்த எம்பி எம்எல்ஏ எப்படி உங்க வீட்டுக்கு வரும்போது கால்நடையா வந்தாங்க. இன்னைக்கு அவங்க கோடியில புரண்டுட்டு இருக்காங்க. ஆனா நீங்கெல்லாம் கஷ்டப்பட்டவங்க, ஓட்டு போட்டவங்க தெருக்கோடியில புரண்டுட்டு இருக்கீங்க. அதை மாத்தி உங்களையும் கோடீஸ்வரர்களா ஆக்குற.